நான் பிஸ்னஸ் பண்ணுன்ற மைண்ட் செட் எனக்கு இல்லை.
இல்ல.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு அது ஆரம்பத்திலிருந்தே கிடையாது. ஈஃபில் டவரே வந்து ஸ்டீலில் பண்ணியிருக்காங்க.
ஸ்டீல்ல.
அது அவ்வளோ பெரிய ஈஃபில் டவர். இன்றைக்கி அந்த சர்தார் வல்லபாய் பட்டேலுடைய ஸ்டாச்சு அதுவும் இரும்பில் பண்ணது.
ஓகே.
இஷாவுக்கு நீங்கள் போனீங்கன்னா அந்த சிவனுடைய இதுவாக இருக்கட்டும், அதுவும் இரும்பு. சிவில் இல்லாமல் இதை பண்ண முடியாது.
தேவை. ஓகே.
ஏன்னா அடித்தளம் வந்து இன்னும் சிவில் தான்.
சிவில் தான்.
சிவில் தான் அடித்தளம். அது இல்லாமல் நம்மளால பண்ண முடியாது. எங்களுடைய வேலையே வந்து அந்த சிவில் கீழே முடிச்சுட்டு நாங்கள் சொல்லுவோம், அந்த ஃபினிஷ் ஃப்ளோர் லெவல்னு சொல்லுவோம். அதுக்கு மேலே தான் எங்களோட வேலைகள். நிறைய கல்யாண மண்டபங்கள்லாம் நாங்கள் வந்துட்டு இரும்புல கட்டியிருக்கோம். ஆனால் எந்த கல்யாண மண்டபத்தை நீங்கள் பார்த்தாலும் இது இரும்புல தான் கட்டியிருக்கோமானா தெரியாது. சிவிலை பொறுத்த வரைக்கும் அது நாளைக்கு அது தேவையில்லை அப்படின்னா நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அது ரப்பீஸ் தான். இது அப்படி கிடையாது. நீங்கள் இதே அப்படியே திருப்பி ரீயூஸும் பண்ணிக்கலாம் ஸ்டீலை பொறுத்த வரைக்கும். ஸோ இன்றைக்கி நீங்கள் வந்து ஒரு ஷெட்டு கட்டுறீங்க அப்படின்னா நாளைக்கு வந்து ஒரு இந்த இடத்துல வேண்டாம் எனக்கு எடுத்துகிட்டு போய் வேறு வைக்கணும்னாலும் எந்த பொருளும் டேமேஜே இல்லாமல் அப்படியே கொண்டு போய் நம்ம வைக்கலாம்.
ஒரு ஊரும் ஒரு நாடும் முன்னேறணும்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த கன்ஸ்ட்ரக்ஷன்ல வந்து நம்ம இன்னைக்கு வந்து ரொம்ப வேகமா ஒரு ஃபாஸ்ட் பேஸ் வேர்ல்ட்ல தான் நம்ம உட்காந்துட்டு இருக்கிறோம். அப்படிங்கும்போது ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து எவ்வளோ குவிக்கா அது முடியுது அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம வந்து நம்மளோட நாட்டின் வேகத்தையும் ஒரு ஊரினோட வேகத்தையுமே வந்து நிர்ணயிக்க முடியும் அப்படின்னே சொல்லலாம். அந்த விதத்துல ஒரு கன்வென்ஷனல் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நம்ம எல்லாருமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இன்னைக்கு ஒரு ரொம்ப புதுமையான ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் மெத்தட் ரொம்ப பிரபலமா இருக்கிறது வந்து peb. அது வந்து Pre-Engineering Building அப்படின்னே சொல்றாங்க. அந்த துறையில நிறைய பேர் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரேப்பிடான ஒரு வளர்ச்சியை வந்து பல கம்பெனிகள் வளர்ந்துட்டு இருக்கு. நம்ம சென்னையில Pyramid Building System அப்படிங்கிற ஒரு கம்பெனியை வந்து தொடங்கி அந்த கம்பெனியை வந்து ஒவ்வொரு வருடமும் அது வந்து வேறு கட்டத்துக்கு உண்டான வளர்ச்சியை எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ அதோட ஃபவுண்டர், நிறுவனர் நம்ம கூட இன்னைக்கு வந்து சூரரை போற்றுவோம் நிகழ்ச்சியில நம்ம கூட இன்னைக்கு கலந்துக்கிறாங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். அவர்கிட்ட peb பத்தி பல சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். முதல்ல peb அப்படிங்கிறதே வந்து ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம். நிறைய மக்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து peb, அதாவது அந்த Pre-Engineering Building அப்படின்னாலே இன்னும் பல பேருக்கு தெரியாது. இன்னைக்கு தான் வந்து அந்த டெர்மினாலஜியே வந்து மக்கள் மத்தியில ரொம்ப பிரபலியமா இருக்கு. ஆனா நீங்க வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடியே வந்து இதோட இம்பார்ட்டன்ஸை புரிஞ்சுக்கிட்டு இந்த தொழில நீங்க வந்து வளர்ந்து வந்துட்டு இருக்கீங்க. உங்களை பத்தி மக்களுக்கு சொல்லுங்க. எப்படி வந்து உங்க வாழ்க்கை அமைஞ்சது? ஏன் நீங்க வந்து இந்த துறையை சூஸ் பண்ணீங்க?
நான் படித்தது பார்த்தீங்கன்னா டிப்ளமோ சிவில். ஒரு 10th ஒரு ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தில், அதாவது மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இருந்து ஒரு 10ஆம் கிளாஸ் வரைக்கும் படிச்சுட்டு, 10ஆம் கிளாஸுக்கு மேலே 10th முடிச்சுட்டு இன்ஜினியரிங் படிக்கிறதுக்குலாம் வசதி கிடையாது. அப்போ டிப்ளமோ தான் படிக்க வச்சாங்க. டிப்ளமோ இன் சிவில் தான் நான் படித்தது. ஸோ டிப்ளமோ இன் சிவில் நான் முடிச்சது பார்த்தீங்கன்னா 2002 pass out. 2002 pass out முடிச்சுட்டு அப்போ உள்ள சூழ்நிலையில் வந்ததுனா இமீடியட்டாக நான் வேலைக்கு போய் ஆகணும் அப்படின்ற ஒரு காலகட்டம். அதாவது டிப்ளமோ முடிச்சுட்டு இன்ஜினியரிங் பண்ணுறதுக்குலாம் வந்து பெரிய ஒரு வசதி வாய்ப்புகள் கிடையாது வீட்டில். ஸோ அதனால் 2002ல் நான் என்னோடய படிப்பை முடித்த உடனே அந்த 2002ல் ஒரு மாதம் அந்த ரிசல்ட் வரதுக்கு முன்னாடி நான் வந்து வேலைக்கு போன ஆள். ஸோ நான் முதல்ல என்னோடய ஸ்டெப்பின் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிவில் கன்ஸ்ட்ரக்ஷனில் தான் போயிருந்தோம். ஒரு சிவில் கன்ஸ்ட்ரக்ஷனில் உள்ளே போயிட்டு அங்கே ஒரு சூப்பர்வைசராக வந்து நான் ஜாயின் பண்ணி ஒரு ஒரு வருடம், அதாவது 2002லேருந்து 2003 வரைக்கும் நான் ஒரு சிவில் கன்ஸ்ட்ரக்ஷனில் தான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு வெளியே வர வேண்டிய சூழ்நிலைகள் இருந்துச்சு. அங்கே என்னால் செட் ஆகலைன்னு சொல்லி வெளியே வந்தேன். அப்போ உங்களுக்கு தெரியும்ல, இப்போ தான் வந்து இந்த ஹெச்ஆர் கன்சல்டன்சிஸ்லாம் வந்து நிறைய இருக்கு. அப்போல்லாம் வந்து நாங்கள்லாம் நியூஸ் பேப்பர் பார்த்து போய்கிட்டு இருந்தோம். நியூஸ் பேப்பரில் ஏதாவது வேலை வாய்ப்புகள் இருக்கா ஆட்ஸாக பார்த்துட்டு அப்படி ஒரு கம்பெனியில் வந்து நான் வந்து அந்த ஆடை பார்த்துட்டு நான் போய் அந்த கம்பெனி டி நகரில் தான் இருக்குது அந்த கம்பெனி. அந்த கம்பெனிக்கு போகும்போது ஸோ அங்கே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனின்னு தான் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ நான் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனினால போனேன். அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி, ஆனால் அவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஸ்டீல் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ என்னோட தாட் வந்து அங்கே வந்து நம்ம படித்தது சிவில், நம்ம வந்துட்டு ஸ்டீலுக்கு போகணுமான்ற மைண்ட் செட்டப்லாம் அந்த டைம்ல இல்லை. அன்றைக்கி எனக்கு வேலை தேவை, வேலைக்கு போகணும் அப்படின்ற ஒரு வாய்ப்பில் நாங்கள் போய் சேர்ந்துட்டோம். ஸோ அப்போ நான் 2004ல் வந்து அங்கே சேர்றேன். அவங்க வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வந்து நீங்கள் இன்றைக்கி பார்க்குறீங்க இல்லையா, அந்த பெட்ரோல் பங்க்ஸ்லாம் பார்க்குறீங்க இல்லையா, அந்த பெட்ரோல் பங்க்ஸோடைய கன்ஸ்ட்ரக்ஷன் தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதனுடைய அந்த கூடாரங்களாக இருக்கட்டும், அதில் வர அந்த ஃபால் சீலிங்ஸாக இருக்கட்டும், அதில் வர டேங்காக இருக்கட்டும், எல்லாமே வந்துட்டு அப்போ பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர்டு கம்பெனிஸ்ன்னு சில கம்பெனிஸ் இருக்குது. அப்போ தான் இந்த பாரத், ஐபிபி, இந்தியன் ஆயில், ஹெச்பி இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெஜிஸ்டர்டு கம்பெனிஸ்க்கு பல்க் டெண்டர் போட்டு ஒரு 30-40 பெட்ரோல் பங்க்ஸ் ஒரே டைமில் கொடுப்பாங்க அக்ராஸ் இந்தியா, அந்த மாதிரி கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்த காலகட்டத்தை நான் போய் சேர்ந்தேன். சேர்ந்துக்கிட்டு கொஞ்ச நாள் கற்றுக்கிட்டேன். ஸோ அங்கே கற்றுக்கிட்டு பெட்ரோல் பங்க்ஸாக தான், அதாவது எப்படின்னா நான் மாசத்துல ஒரு 2 நாள் தான் வீட்டுக்கு போவேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஆனால் பெட்ரோல் பங்க்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 25லேருந்து ஒரு 30 நாளுக்குள்ள ஒரு பெட்ரோல் பங்க்ஸை கட்டிடலாம். அவ்வளோதான் அந்த ஒரு கால நேரம். அது முடிச்சுன்னா அங்கே முடிக்கிறவும் அப்போ அங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறது, இதே மாதிரி என்னுடைய வாழ்க்கை போயிட்டே இருந்தது. ஒரு எனக்கு தெரிஞ்சு என்ன சொல்கிறதுனா இந்த பேஜர் இருந்த காலம். ஸோ எனக்கெல்லாம் அப்போ பேஜர் தான் கொடுத்துருந்தாங்க. அந்த பேஜரை பார்த்துட்டு கால் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த காலகட்டம் முடிஞ்சு அதே கம்பெனியில் என்ன ஆயிடுச்சுன்னா பல சிவில் கான்ட்ராக்டர்ஸ் நிறைய பேர் வர ஆரம்பிக்கவும் இந்த பெட்ரோல் பங்க்ஸ் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இதையே வந்து கான்ட்ராக்டர்ஸ் கிட்ட கொடுத்து அவங்க கிட்ட வந்து பிரிக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ மல்டிபிள் வெண்டார்ஸ் பண்ணுற மாதிரி வரும்போது அப்போ வந்து இவங்களுக்கு பெரிய ஒரு ப்ராஃபிட்டபிள் பிஸ்னஸாக இல்லாமல் இருந்தது. ஸோ அந்த டைமில் தான் திருப்பி அவங்களும் வந்துட்டு இந்த ஸ்டீல் கன்ஸ்ட்ரக்ஷன், எனவே இதுவும் ஸ்டீல் கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்ற போது பில்டிங் ஸ்டீல் கன்ஸ்ட்ரக்ஷன் லைனில் போனாங்க. அப்போது நாங்கள் வந்துட்டு நாங்களும் அதே ஸ்டாஃப்ஸ் அப்படியே போகிறோம். அப்போ எங்களோட முதல் ப்ராஜெக்டே வந்து ஆந்திராவில். ஸோ அப்படி தான் பிஇபின்ற ஒரு லைனில் உள்ளே போனது. ஸோ அது வரைக்கும் என்னன்னா, எனக்கு இந்த 4 வருடம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பெட்ரோல் பங்க்ஸில் இருக்கும்போது வேலைக்கு போனால் போதும், சம்பளம் கிடைச்சா போதுன்ற ஒரு சுயநலத்தில் போய்கிட்டு இருந்தேன்.
சரிதான்.
பட் இங்கே இப்படி போகவும் பெரிய பெரிய ஒரு இண்டஸ்ட்ரீஸ், அதாவது ஒரு பெரிய பெரிய நிறுவனங்கள், அந்த மாதிரி ஒரு நிறுவனத்துக்குள்ளே போயிட்டு நம்ம ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறோம் அப்படின்ற போது, அந்த 4 வருடம் என்னோட அந்த ஜேர்னி முடிச்ச உடனே ஒரு இண்டஸ்ட்ரீஸில் போகிறோம், அந்த இண்டஸ்ட்ரீஸே நம்ம கட்டுறோம் அப்படின்ற போது அதில் வந்து அப்போ வந்துட்டு எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துடுச்சு சார்.
வந்துருச்சு.
ஆமாம், நார்மலாக வந்து நம்ம சிவில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கல், மண், ஜல்லி இதை வச்சு கட்டிக்கிட்டு இருந்தது தான் நான் பார்த்துட்டு இருக்கேன்.
பார்த்துருப்பீங்க.
நான் படித்ததும் அதுதான்.
ஆமா.
அப்போது ஒரு இரும்பு சார்ந்த ஒரு பொருளை வச்சு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறாங்க அப்படின்ற போது அது எனக்கு கொஞ்சம் ஈடுபாடு வந்துச்சு. ஸோ அப்போ நான் அதில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருந்து ஒரு சூப்பர்வைசராக இருந்த நான் வந்து ஒரு ப்ராஜெக்ட் மேனேஜர் ஆகிற லெவல் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 12 வருட காலம் ஒரே கம்பெனியில் வேலை செஞ்சேன். Because எனக்கு அதை கற்றுக்கணுன்ற ஆசை, அதனால் என்னால் தாண்டி வெளியே போக முடியல. பட் என்னன்னா, அவங்க வந்து ஒரு மேனுஃபேக்சரர் கிடையாது, மேனுஃபேக்சரிங் அவுட் சோர்ஸ் பண்ணி இவங்க வந்து இன்ஸ்டலேஷன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ அங்கே நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டோம். அந்த 12 வருட காலங்கள் முடிஞ்சது. அதுக்கப்புறமா இன்னொரு கம்பெனிலேருந்து ஆஃபர் வருது, அவங்க வந்து மேனுஃபேக்சரர்ஸ். சரி, அப்புறம் மேனுஃபேக்சரிங் துறை இதை வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி கொண்டு வராங்க, அதை எக்ஸிக்யூஷன் பண்ணுறது எப்படின்றத நான் கற்றுக்கிட்டேன். அதை எப்படி மேனுஃபேக்சரிங் பண்ணுறான்றதை கற்றுக்கணுன்றதுக்காக இன்னொரு கம்பெனிக்கு போனோம்.
இன்னொரு கம்பெனி.
அங்கே மேனுஃபேக்சரிங்குடைய செட்டப்ஸில் நான் இன்சார்ஜாக எடுத்தேன். ஸோ அங்கே வந்து ஒரு பெரிய செட்டப், மேனுஃபேக்சரிங் செட்டப். ஸோ அங்கே போய் இதை எப்படி மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்கன்றதை டீட்டெயில்டாக நாங்கள் கற்றுக்கிட்டோம். அதை முடிச்சுட்டு ஓப்பனாக சொல்லணும்னா 2016 வரைக்கும் நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன் சார்.
எது வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங்கா தோணுச்சு, எஸ் இதுதான் அப்படின்னு வந்து எந்த தருணத்துல தோணுச்சு நீங்க இந்த பிசினஸ்ல உள்ள வந்தீங்க?
நான் பிஸ்னஸ் பண்ணுன்ற மைண்ட் செட் எனக்கு இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு அது ஆரம்பத்திலிருந்தே கிடையாது. நான் இந்த ரெண்டாவது ஒரு ஜாபுக்கு நான் போகும்போது கூட என்கிட்ட நிறைய பேர் சொன்னாங்க, நான் பண்ணுற வேலையை பார்த்துட்டு ஏன் நீங்களே பண்ணலாமே, நீங்கள் எதுக்கு வந்து, நான் வெளியூரில் போய் வேலை பார்த்துட்டு இருந்தேன், ஏன் வெளியூரில் போய் பார்க்கணும், இங்கேயே வந்து சொந்தமாக நீங்கள் பண்ணலாமேனா. அப்போ வந்து எனக்கு அந்த தைரியம் கிடையாது. ஓப்பனாக சொல்லலாம் இல்லையா, எனக்கு வந்து பிஸ்னஸ் பண்ணுன்ற தைரியம் கிடையாது. நம்ம அது பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறோம், நல்லா போகுமா போகாதா, இவ்வளோ பெரிய பில்டிங்ஸ் நம்ம பண்ண முடியுமா முடியாதா அப்படின்ற ஒரு பயம் எனக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்தது. ஸோ அந்த இடத்துல இருந்து நான் ஒரு வெளியூரில் போய் தங்குறேன், தங்கி வேலை செஞ்சுட்டு இருக்கேன் அப்படின்ற போது எனக்கு இன்னும் என்னோட குடும்பத்தையும் எல்லாரையும் விட்டுட்டு நான் ஒரு தனியாக இருக்கிற மாதிரி ஒரு 3 வருஷம் நான் தனியாக இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆயிடுச்சு. சரி, அப்படிப்பட்ட ஒரு வேலை வேண்டுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் திருப்பி அங்கேருந்து சென்னைக்கே ஷிஃப்ட் ஆனேன். சென்னையில் இன்னொரு கம்பெனியில் எனக்கு ஆஃபர் கிடச்சி ஆஃபரும் எனக்கு எல்லாம் முடிஞ்சது. அந்த தருணத்தில் தான் ஒரு டேர்னிங் பாயிண்ட் அங்கே தான் எனக்கு. அப்போது எனக்கு ஒரு இடத்துல இருந்து எனக்கு கால் வருது, என்னோட பழைய ரெஃபரல் மூலியமாக, ஒரு ஜாப் ஒன்று இருக்குது, நீங்கள் வந்து பண்ணுறீங்களா அப்படின்னு. இல்லை சார், நான் இன்னும் ஸ்டில் அன் எம்ப்ளாயி, நான் வந்து அது மாதிரி பண்ண முடியாது, நீங்கள் இல்லை வந்து நீங்கள் எனக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னும் போது, அதுதான் என்னுடைய முதல் அடி ஒரு பிஸ்னஸாக. அது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப சின்ன அமௌண்ட், ஒரு 1.5 லட்ச ரூபா வேலை.
ஒரு கஸ்டமர் தான் உங்களை பிசினஸ் மேன் ஆக்குறாரு.
ஏன்னா ஒரு கஸ்டமர் பிஸ்னஸ் மேன் ஆக்குறாரு.
ஓகே.
எனக்கு வந்து வேறு யாருமே இல்லை, என்னோட கஸ்டமர் வந்து என்ன பிஸ்னஸ் மேன் ஆக்குறாரு. அவர் நீ பண்ணு, அது ஒன்றும் இல்லை, 1.5 லட்ச ரூபா வேலை தான், நீ பண்ணி கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாரு. நான் அதையும் நான் பண்ணி கொடுக்குறேன். பண்ணி கொடுத்து முடிச்சோடனே அவர் ஒரு சின்ன ஒரு, உங்களுக்கு தெரியல, ஒரு பிஸ்னஸ் நம்ம தான் ஓனரு, நம்ம ஒருத்த ஒருத்தர் கொடுத்துருக்காரு, நம்ம ஒரு வேலையை பண்ணி முடிச்சிருக்கோம், ஒரு இன்வாய்ஸ் வருது, நம்ம அக்கௌண்ட்டில் காசு வருது அப்படின்னும் போது ஒரு சின்ன ஒரு விஷயம், நல்ல ஒரு நம்பிக்கை வருது அந்த இடத்துல.
கரெக்ட். நம்பிக்கை வருது.
ஸோ சரி ஏன் நம்ம பண்ணக்கூடாது அப்படின்ற, பண்ணணும் ஆனால் ரொம்ப ரிஸ்க் எடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தில் தான் ஆரம்பித்தது.
சரி.
அப்போ ஆரம்பிக்கும் போது எப்படின்னா, நானும் என் கூட ஒரு சைட் இன்ஜினியர் சொல்லுவோம் எங்கள் மொழியில், ஒரு சைட் இன்ஜினியர் வச்சு நான் ஆரம்பிக்கிறேன். வீட்டிலேயே, எந்த ஒரு ஆஃபீஸ் கிடையாது, ஒன்றும் கிடையாது. வீட்டு நேம்லேயே அட்ரஸ்லேயே ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸை புக் பண்ணி எல்லாமே நாங்கள் ஆரம்பிக்கிறோம். அப்போ அவர் என்ன பண்ணுவார்னா, வெறும் சைட்டை மட்டும் பார்த்துப்பார். அது இருக்க பேக் எண்டில் இருக்க எல்லாமே, அது ஒரு ஒரு பர்ச்சேஸாக இருக்கட்டும், ஒரு அப்போல்லாம் வந்து ஸ்கூட்டி தான், ஸ்கூட்டிலே பொருளை வாங்கிட்டு வந்து சைட்டில் போடுறது வந்து எல்லாமே நானே பண்ணிட்டேன்.
ஒர்க்கும் நீங்க பார்த்து
அக்கௌண்ட்ஸ் வந்து எல்லாமே நானே தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
நீங்களே கதவை திறப்பீங்க, நீங்களே ஆஃபீஸ் பாய் நீங்க தான், மேனேஜரும் நீங்க தான், ஓனரும் நீங்க தான்.
எல்லாமே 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 நான் தான், ஓனரும் நான் தான், எல்லாத்தையும் அப்படியே பண்ணிட்டு தான்.
ஓகே.
அந்த மாதிரி ஒரு 2 வருஷம் போச்சு. அந்த 2 வருஷத்தில் கடவுள் மீது நல்ல ஒரு ப்ராஜெக்ட்ஸ் பண்ணோம். கிட்டத்தட்ட ஒரு ஒரு நம்ப மாட்டீங்க, ஒரு 5 ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கேன். எதுவுமே சேல்ஸ் கிடையாது. இத்தனை வருஷம், இந்த 14 வருஷம், நான் 16 வருஷம் நான் பண்ணிட்டு இருந்த அந்த ஜேர்னியில் என்னுடைய சர்க்கிள் ஒர்க்கை பார்த்து கொடுத்தவங்க தான்.
உங்களோட ஒர்க்கை பார்த்து கொடுத்த
அப்படி ஒரு இன்னும் கான்ஃபிடன்ட் லெவல் இன்க்ரீஸ் ஆச்சு.
உங்களோட கம்பெனி வந்து இன்னைக்கு எவ்வளவு பெருசா வளர்ந்துருக்கு? இந்த வளர்ச்சியை நீங்க வந்து ஒரு எதிர்பார்த்த ஒரு வளர்ச்சியா என்ன மாதிரி நீங்க அச்சீவ் பண்ணிருக்கீங்க இப்போ?
நான் ஆரம்பிக்கும் போது எனக்கு பெருசாக எதுவுமே இல்லை சார். ஆரம்பிக்கும் போது நமக்கு தேவையான தேவைகள் கிடைச்சா போதுன்ற விஷயத்துல தான் நான் ஆரம்பித்தது. அது பண தேவைகள்.
பண தேவைகள்.
அது நாளடைவில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, எனக்கு அது பெரிய லெவலில் பண்ணணும்னு ஆசை வந்துருச்சு. ஏன்னா நான் மார்க்கெட்டுக்கு போகிறேன். அப்போல்லாம் வந்து இந்த டிஜிட்டல் மீடியாலாம் கிடையாது, டிஜிட்டல் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
கிடையாது.
அப்போ நான் நிறைய விஷயங்கள் அந்த டிஜிட்டல் மீடியாவில் வந்து பார்க்க ஆரம்பித்தேன். நம்ம ஃபீல்டில் இருக்கிறவங்கலாம் வந்துட்டு ரொம்ப பெரிய லெவலில் பண்ணுறது அப்படின்லாம் பார்க்கும்போது நம்மளும் ஏன் அதை பண்ணக்கூடாதுன்றது அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கும்போது தான் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணேன். ஒரு சின்னதாக ஒரு சிங்கிள் பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணி டீம்ஸை உள்ளே கொண்டு வந்தேன். அந்த மாதிரி ஒரு தருணம். அங்கேருந்து கொஞ்சம் நல்லா எனக்கு எங்கேயுமே ஒரு பேக்ட்ராப் வரல. அதாவது 2019 கோவிடில் நம்ம பாதிக்கப்பட்டப்போ கூட எனக்கு வேலை நடந்துக்கிட்டு இருந்தது. நிறைய கம்பெனி என்னோட என்ன இப்போ நான் வந்து ஒரு பெரிய கம்பெனின்னு சொல்லிக்க மாட்டேன், ஒரு மீடியம் சைஸ் கம்பெனியாக இருக்கிற என்னோட கம்பெனி வந்து ஒரு நான் வச்சிருக்க ஒரு 8 எம்ப்ளாயீஸ்க்கு நான் சம்பளம் கொடுத்து என்னால் அந்த கோவிட் பீரியடில் என்னால் தள்ள முடியுமானா பண்ண முடிஞ்சுது.
பண்ணி
அந்த டைமில் எனக்கு ஹெல்ப் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த பிஎன்ஐ. ஸோ அந்த டாபிக் நான் வரணும் அப்படின்னா 2019 நான் பிஎன்ஐ ஜாயின் பண்ணுறேன். பிஎன்ஐல ஜாயின் பண்ணுறதே ஒரு எனக்கு எல்லாமே வந்துட்டு நான் என்ன நினைக்கிறேன்னா, எனக்கு 2019இல் என்னோட ஒரு வெண்டார் வந்து என்கிட்ட சொல்கிறார், இந்த மாதிரி ஒரு ஃபோரம் இருக்குது, அந்த ஃபோரமில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா it's a referral organisation program, நீங்கள் வாங்க வந்து பாருங்க. நானும் வந்தேன், பார்த்தேன். பட் எனக்கு இதெல்லாம் அந்த டைமில் எனக்கு இதெல்லாம் பெருசாக நம்பிக்கையும் இல்லை, டைமும் இல்லை.
நம்பிக்கை இல்லை, டைம் இல்லை, ஒன் மேன் ஷோ.
ஏன்னா நான் சிங்கிள் மேன் ஆர்மியாக ஓடிக்கிட்டு இருக்கேன். அப்போ வந்துட்டு ஃபேஸ்புக்கில் நான் என்னோட மென்டார்னு சொல்லி, அதாவது என்னதான் ஒரு ஆண்டர்பனராக இருந்தாலும் அவருக்கு ஏதாவது ஒரு மென்டார்னு ஒருத்தர் இருப்பார்ல, ஒரு ஆள் இருப்பார்ல, ஆமாம், அவரை பார்த்தா வளர முடியும்னு சொல்லுவாங்க.
ஒரு ஆள், ஆமா, அவரை பார்த்து தான் வளர முடியும். கரெக்ட்.
அப்படி ஒருத்தர் எனக்கு, நான் சொன்னேன் இல்லையா, அந்த 2003ல் நான் ஒரு ஸ்டீல் கன்ஸ்ட்ரக்ஷன், அங்கே என்னோட ஜென்ரல் மேனேஜர் அவர். அவருடைய பேச்சு, அவருடைய ஒரு சப்ளையர்கிட்டையா இருக்கட்டும், ஒரு கஸ்டமர்கிட்டயா இருக்கட்டும், அவர் போய் உட்காந்தார் அப்படின்னா அவங்களுக்கு ஆர்டர் கையில தூக்கி கொடுத்துருவார். அந்த மாதிரி ஒரு நல்ல பேச்சாளராக இருந்தவர். அவரை பார்த்தா எனக்கு இன்ஸ்பிரேஷன். அப்போ இந்த 2019ல் நான் பிஎன்ஐக்கு போயிட்டு வரேன், என்னை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்காங்க, சேரலையா சேரலையா சேரலையா. அப்போ ஒரு நாள் ஃபேஸ்புக்கில் அவருடைய ஃபோட்டோவை பார்க்குறேன். அப்போ அந்த பிஎன்ஐ பேட்ச் போட்டுட்டு இருக்காரு.
பேட்சோட அவர் இருக்காரு.
அப்போது இம்மீடியட்டாக ஒரு கால் பண்ணேன். இது எப்படின்னா, இவங்க சொல்லி நான் 6 மாதம் பொறுத்து கால் பண்ணேன். அப்போ அவர் ஒரு வார்த்தை சொன்னார், நம்மள மாதிரி ஒரு மிடில் கிளாஸ் இல்லை மிடில் ஏஜ் இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு அது ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம். நம்ம வந்துட்டு இன்னைக்கு சேல்ஸுக்கு வந்து யார் நம்மளுக்கு இந்த ப்ராஜெக்ட்ஸை கொடுப்பான்னு நம்ம தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். அது எல்லாமே ஒரே இடத்துல கிடைக்கக்கூடிய ஒரு நிறுவனம் அப்படின்னு அவர் சொன்ன அடுத்த செகண்ட் மறுநாள் காலையில் போயிட்டு பேமெண்ட்டை பண்ணி கொடுத்தேன். இப்போ நான் சொன்ன அந்த கோவிட் பீரியடில் என்னை காப்பாற்றினதும் அதுதான். அந்த 2019ல் எனக்கு என்னோட நண்பர், அதே பிஎன்ல இருக்க நண்பர் கொடுத்த ஒரே ஒரு ப்ராஜெக்ட் அதுதான் என்னுடைய மிகப்பெரிய, அதாவது லேக்ஸ்ல இருந்து அந்த க்ரோர்ஸுக்கு போகும்போது இருக்கும் இல்லையா, அந்த டேர்னிங்கை கொடுத்தது எனக்கு அந்த ஒரு ப்ராஜெக்ட். அது வந்து ஒரு மல்டி ஸ்டோரேஜ் பில்டிங்ஸ்ன்னு சொல்லுவாங்க எங்களோட லாங்குவேஜில். Multi storage buildings purely with steel, first project.
என்ன மாதிரி ப்ராஜெக்டா? அதான் நீங்க உங்க இதுல பார்க்கும்போது உங்க கிட்டத்தட்ட ஒரு 1200 டன்ல வந்து ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்ட் 2020ல. அந்த ப்ராஜெக்ட் தான் சொல்றீங்களா?
அதே தான் அந்த ஒரு ப்ராஜெக்ட்
என்ன மாதிரி ப்ராஜெக்ட், எவ்வளவு பெருசு, யாருக்கா வேண்டி பண்ணீங்க?
சார். அது வந்து ஒரு மில்லுன்னு சொல்லலாம். மில்லுன்ற சென்ஸ் இந்த கோல்டு ஸ்டோரேஜ்னு சொல்லுவோம். அந்த கோல்டு ஸ்டோரேஜ்க்காக தான் நாங்கள் பண்ணோம். அது வந்து மல்டி கோல்டு ஸ்டோரேஜ், மல்டி அதாவது G+5, அதே மாதிரி ஒரு 2 பில்டிங் கட்டணும். அது ஃபுல்லாகவே ஸ்டீலில் பண்ணணும். ஏன்னா அவங்க இடத்த எடுத்துட்டாங்க. சிவிலில் போய் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா it will take time.
Okay.
அந்த ஒரு டைம் டியூரேஷன் இருக்குது. உங்களுக்கு அந்த டைமில் சீக்கிரமாக முடிக்கணுன்றதுக்காக தான் நம்ம ஸ்டீலில் போனோம். அப்படி நான் போகும்போது முதல் தடவை நான் போகிறேன், என்னோடய சாம்பிள்ஸ் நான் காட்டுறேன், என்னோடய கோட்டை நான் கொடுக்குறேன், எல்லாமே பார்த்து அவருக்கு பிடிச்சி போச்சு. ப்ரைஸ் நெகோசியேஷன் அதான் ஆஸ் யூஷுவல் எல்லாரும் பண்ணுறது தான் அவங்களும் பண்ணாங்க. ப்ரைஸ் நெகோசியேஷன் முடிஞ்சது. ஸோ அவருக்கு வந்து நான் கொடுத்த ப்ரெசன்டேஷன் அவருக்கு பிடிச்சிருந்தது, நான் கொடுத்த அந்த டெக்னிக்கல் ஸ்கில்ஸ் அவருக்கு பிடிச்சது. ஸோ என்னோட ஸ்ட்ராங் என்னென்னு பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் சார். நீங்கள் அந்த ஒரு டெக்னிக்கல் பேஸை நான் நல்லா பேச ஆரம்பிப்பேன். ஸோ அப்படி எனக்கு அவர்கிட்ட பேசி அந்த ஆர்டரை ஃபைனலைஸ் பண்ணோம். அவர் ஆர்டரை ஃபைனலைஸ் பண்ணுறோம்.
கோவிடு. அதில் நாங்கள் சேலஞ்ச் பண்ணது ரெண்டு விஷயம். ஒன்று கோவிடு, இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இரும்பினுடைய விலை.
விலை.
டிராஸ்டிக்காக 50% இன்க்ரீஸ் ஆச்சு.
இன்க்ரீஸ். ஓகே.
It's not சும்மா இல்லை, 50% இன்க்ரீஸ். இப்போ ஆர்டர் எடுத்துட்டோம், அட்வான்ஸ் வாங்கிட்டோம், வந்துட்டோம், ஒர்க் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. இது வந்துட்டு
ஓகே, ஒரு சேலஞ்சிங்கான.
சேலஞ்சிங். அவர்கிட்ட போய் நாங்கள் திருப்பியும் பேசுகிறோம். பேசும்போது இல்லைப்பா நான் எல்லாத்தையும் கொடுத்தாச்சு, இனிமேல் நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு. Because அது வந்து நார்மல் ஒரு கஸ்டமரோட மைண்ட் செட்டு. ஸோ அதுக்கப்புறமா நாங்கள் வந்துட்டு டிசைன் ஆஸ்பெக்டில் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணோம். இதே ப்ரைஸுக்கு பட் குவாலிட்டியும் குறையாது, உங்களுக்கு எந்த ஒரு டிஃப்ரென்ஷியேட் இல்லாமல் அதே ப்ரைஸுக்கு நாங்கள் டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ் எல்லாத்தையுமே கொஞ்சம் டிசைனில் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணி அதை அவர்கிட்ட கொடுத்து அதை அவர் ஓகே பண்ணி அப்படி தான் நல்லபடியாக அந்த ப்ராஜெக்ட்.
1200 டன் அப்படின்னா அதோட ஏரியா ஸ்கொயர் ஃபீட் என்ன? எவ்வளோ பெரிய லாஜிஸ்டிக் பிளேஸ் அது? இப்போ நம்ம கோல்டு ஸ்டோரேஜ் அப்படிங்கும்போது எல்லா கோல்டு ஸ்டோரேஜுமே இந்த மாதிரி தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுவாங்களா, இல்லை இந்த கோல்டு ஸ்டோரேஜ் மட்டும்தான்?
இந்த கோல்ட் ஸ்டோரேஜ் தான் சார். அதாவது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அது வந்து உங்களுடைய ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டியை பொறுத்து இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி பண்ணுறீங்க, அவங்களுக்கு அது தேவை, நீடு. அவங்க வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு, நான் எப்படி சொல்றேன், நான் சொல்கிறது ஒரு 28,000 ஏரியா தான், 28,000 ஸ்கொயர் ஃபீட் தான். ஆனால் 28,000 இன்ட்டு 5.
5. ஓகே.
ஸோ அப்போ இது ஆல்மோஸ்ட் 1.5 lakh square feet ஒரு பில்டிங் வரும் உங்களுக்கு. அந்த மாதிரி நீங்கள் ரெண்டு பில்டிங், அப்போ ஒரு 3 லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு உண்டான ஒரு இடத்துல அவர் அந்த ப்ராடக்ட்டை ஸ்டோர் பண்ணுறாரு அப்படின்னா, ஸோ அந்த மாஸ் ப்ராடக்ட்டு அவர் ப்ரொடக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கிறாரு அவர்.
ஓகே.
ஸோ அதுக்கு தான் நாங்கள் அதை ஆக்சுவலி பண்ணோம். நல்லபடியாக பண்ணி முடித்து வெளியே வந்தோம். ஆனால் அதில் நான் கற்றுக்கிட்ட விஷயங்கள் நிறையா.
நிறைய விஷயங்கள்.
அதில் என்ன கற்றுக்கிட்டோம் அப்படின்னா ப்ரைஸ் ஒரு விஷயம். நம்ம ப்ரைஸ் கொடுக்கும்போது, ஏன்னா இன்னைக்கு இரும்பு வந்து கிட்டத்தட்ட தங்கம் மாதிரி தான் சார். அதையும் வந்து தினமும் நீங்கள்
நீங்க சொல்லும் போதே சொன்னீங்க, ப்ராஜெக்ட் எடுத்ததுக்கு அப்புறம் அது 50% ஹைக் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னீங்க. இது வந்து ஒரு நிஜமாவே ஒரு புது இன்ஃபர்மேஷன். இப்போ அந்த மாதிரி வந்து இரும்பு வந்து தினம் தினம் ஃபிளக்சுவேட் ஆயிட்டு இருக்குமா?
இருக்குடா. அது வந்து இரும்பு வந்து அதான் சொன்னேன் இல்லையா, நான் எக்ஸாம்பிளுக்கு வந்து உங்களுக்கு தங்கம் மாதிரி சொன்னேன். ஸோ அன்னைக்கு நாங்கள் பார்த்து 2019 19 20லாம் வந்துட்டு எங்களை மாதிரி ஆளுங்க வந்து இரும்பு வந்து தங்கமாக பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளக்சுவேஷன் இன்றைக்கும் அந்த ஃப்ளக்சுவேஷன் இருக்குது. ஆனால் எப்போவுமே அந்த ஃப்ளக்சுவேஷன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்காது. ஒரு சின்ன சின்ன ஃப்ளக்சுவேஷன்ஸ் தான் இருக்கும், மேனேஜபிள் ஃப்ளக்சுவேஷன் தான் இருக்கும். பட் அது அந்த கோவிட் டைமில் நாங்கள் கரெக்டாக அந்த ப்ராஜெக்டில் நாங்கள் பண்ணோம். பட் நல்லபடியாக முடிச்சுட்டு இன்றைக்கி அந்த ஒரு ப்ராஜெக்டை முடிச்சுட்டு வெளியே வந்திருக்கோம் நாங்கள் அதை.
இன்னைக்கு இந்தியாவில் நமக்கு வந்து பிபி ஸ்ட்ரக்சர் வந்து எந்த அளவுக்கு ஒரு அவேர்னஸ் இருக்கு? ஸோ அந்த அவேர்னஸ்னால வந்து டிமாண்ட் ஆஃப் பிபி வந்து கூடியிருக்கா, இல்லை மக்களோட புரிதல் வந்து இந்த டைப் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு எந்த மாதிரி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் வந்துட்டு இன்றைக்கி எத்தனை பேர் நியூஸ் பார்க்குறீங்கன்னு தெரியல. நீங்கள் நியூஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரி, நம்ம அப்போவே பார்த்துட்டோம், ஈஃபில் டவரே வந்து ஸ்டீலில் பண்ணியிருந்தாங்க.
ஸ்டீல்ல பண்ணியிருக்காங்க.
அது அவ்வளோ பெரிய ஈஃபில் டவர். இன்றைக்கி அந்த சர்தார் வல்லபாய் பட்டேலுடைய ஸ்டாச்சு அதுவும் இரும்பில் பண்ணது.
ஓகே.
இஷாவுக்கு நீங்கள் போனீங்கன்னா அந்த சிவனுடைய இதுவாக இருக்கட்டும், அதுவும் இரும்பு.
இரும்பு.
ஸோ இரும்பில் வந்து முன்ன வந்துட்டு, அதாவது இது நம்ம இரும்பில் வந்து கட்டுறது வந்து இன்றைக்கி புதுசு கிடையாது. இரும்பில் கட்டுறது அன்றைக்கி பிரிட்டிஷ் காலத்துலேருந்தே அவங்க பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க. ஸோ அன்னைக்குள்ள காலகட்டம் வந்து எப்படி இருந்ததுன்னா, இரும்பு வந்து ரெடிமேட் செக்ஷன்ஸ் நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன், இதுதான் இருக்குது, இதை எடுத்துட்டு போய் நீ கட்டிக்கோ அப்படின்றது அந்த காலகட்டம். இந்த காலகட்டத்தில் உனக்கு என்ன தேவை, அந்த தேவைக்காக இரும்பை நாங்கள் தயார் பண்ணிக்கலாம். அதாவது என்ன சொல்லுவோம் நாங்கள், திக்னஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, திக்னஸ் அண்ட் சைஸ்ன்னு சொல்லுவோம். அது வந்து இன்னைக்கு உங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவைக்கான இதை எடுத்துக்கிட்டு நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இன்னைக்கு அதுதான், என்ன வேணாலும் வளைச்சிக்கலாம். இரும்பு வந்து வளைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு இரும்பு வளைச்சி என்ன வேணாலும் பண்ணலாம் இன்னைக்கு இரும்புல. ஸோ இன்னைக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, அகமதாபாத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜிந்தால் வந்து ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலே கட்டினாங்க, 24 ஸ்டோரி ஹாஸ்பிட்டல். அதெல்லாம் வந்து இங்கே எல்லாமே இரும்புனால தானே, அது இரும்புனால. இன்றைக்கி நம்ம சென்னையும் நீங்கள் ட்ராவல் பண்ணுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் இந்த அம்பத்தூர் பைபாஸை ட்ராவல் பண்ணீங்கன்னா ஒரு டேட்டா சென்டர் இருக்குது. நான் ஆக்சுவலி அந்த டேட்டா சென்டர் நான் ஆக்சுவலி டெய்லி வந்து போகிற ரோடு அது. நான் வந்து ஒரு நாள் வரேன், அன்றைக்கி தான் வந்துட்டு பேஸ்மெண்ட் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கிறான். கரெக்டாக 1 இயர் கழிச்சு பார்க்கும்போது மொத்தமாக முடிச்சு போய் நிற்கிது அந்த பில்டிங். இப்போ இந்த துறையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ உங்களுக்கு ஒரு ரெக்குவயர்மெண்ட் இருக்குது. அந்த ரெக்குவயர்மெண்ட்டை வந்து நான் எடுத்து பண்ணுறேன் அப்படின்னா இதில் நிறைய விஷயங்கள் சார்ந்து இருக்குது. இப்போ நீங்கள் சொல்லுவீங்க இல்லையா, நிறைய விஷயம் இந்த சேஃப்டி விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அந்த சேஃப்டி விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டி ஃபேக்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விண்ட்லோடு அப்படின்னு சொல்லுவாங்க, எர்த்குவேக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை எல்லாத்துக்குமே வந்துட்டு
ஸோ இதெல்லாம் செய்கிறவங்க பேர் தான் ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர்லாம் சொல்கிறோம்.
ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர்னு நாங்கள் சொல்லுவோம். ஸோ அவங்க என்ன அப்படின்னா, இப்போ நாங்கள் வந்து இப்போ எனக்கு ஒரு கஸ்டமர் வந்து எனக்கு இந்த ரெக்குவயர்மெண்ட் இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் அந்த ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் வச்சு முதல்ல டிசைன் பண்ணுவோம். என்ன சைஸ், அதை நான் சொன்னேன் இந்த கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன் இல்லையா, நீங்கள் வந்துட்டு ஒரு பொருளை வச்சுக்கிட்டு இந்த பொருள் இருக்குது, இந்த பொருளுக்காக பில்டிங்கை கட்டுறதுக்கும் ரெக்குவயர்மெண்ட்டுக்காக கட்டுறதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெக்குவயர்மெண்ட்டை நாங்கள் முதல்ல வாங்கிடுவோம் கஸ்டமர்கிட்ட. உங்களுக்கு என்ன சைஸ் பில்டிங் வேணும், அதில் என்ன, அதில் நிறைய அடிஷ்னல்ஸ்லாம் வரும். ஸோ அதை வந்துட்டு நாங்கள் இன்புட் எடுத்துக்கிட்டு அதை நாங்கள் டிசைன் பண்ணுவோம். எங்களுக்கு டிசைன் பண்ணி அதுக்கு தனியாக சாஃப்ட்வேர்ஸ் இருக்குது. அதை படித்த ஆட்கள் நீங்கள் சொன்னீங்களே, அதுக்கு தனியாக எங்களுக்கு ஆட்டோகேட் தெரிஞ்ச டிசைன் சாஃப்ட்வேர்ஸ் தெரிஞ்ச டெக்லா அந்த மாதிரி சாஃப்ட்வேர்ஸ் சொல்லுவாங்க. ஸோ அதை தெரிஞ்ச ஆட்களை நாங்கள் ரெக்ரூட்மெண்ட் பண்ணிக்கிறோம். ஸோ அவங்க முதல்ல டிசைன் பண்ணுவாங்க. அவங்க டிசைன் பண்ணிவிட்டு அவங்க தான் எங்களுக்கு இன்புட் கொடுப்பாங்க. இந்த சைஸ் ஆஃப் the material நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், இந்த திக்னஸை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், இது எல்லாமே நாங்கள் வேண்டி அதான் சொல்கிறோம். இன்றைக்கி நிறைய மார்க்கெட்டில் எங்களை மாதிரி நிறைய பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பட் எல்லாரும் இதை கடைப்பிடிக்கிறாங்களான்னா அது ஒரு
அங்கதான் வந்து குவாலிட்டி ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கு.
இருக்கு. நாங்கள் ஒரு சின்ன பில்டிங் கட்டினாலும் சரி, பெரிய பில்டிங் கட்டினாலும் சரி, டிசைன் பண்ணாமல் கட்ட மாட்டோம்.
இன்னைக்கு வந்து நம்ம வந்து நிறைய இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் வந்து ஒவ்வொரு ஊர்கள்லையுமே வந்து நம்ம இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட்ல மல்டிபிள் ஃபேக்ட்ரிஸ் நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த இண்டஸ்ட்ரீஸ் எல்லாமே வந்து இந்த மாதிரி வந்து ஒரு மாடர்ன் டெக்னாலஜி ஆஃப் பிஇபியை யூஸ் பண்ணி தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றாங்களா, இல்லை சேஞ்ச் ஓவர் ஆகிட்டு இருக்கா? என்ன மாதிரி ஒரு பேட்டர்ன் நீங்க பாக்குறீங்க இண்டஸ்ட்ரீஸ் மத்தியில?
அதிகமாக சிவிலில் இருந்து இன்றைக்கி ஸ்டீலுக்கு வந்து அதிகமாக பார்த்துட்ருக்கோம் சார். அதாவது முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சிவிலில் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி நீங்கள் மோஸ்ட் ஆஃப் the இண்டஸ்ட்ரீஸாக இருக்கட்டும், ஒரு மேனுஃபேக்சரிங் செக்டார்ஸாக இருக்கட்டும், இல்லை ஒரு வேர் ஹவுஸாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஸ்டீல். ஆனால் அந்த ஸ்டீல் பண்ணுறோம், அதுக்கு சிவில் அவசியம் இல்லையான்னா இல்லை, சிவில் இல்லாமல் இதை பண்ண முடியாது.
சிவிலும் தேவை. ஓகே,
ஏன்னா அடித்தளம் வந்து இன்னும் சிவில் தான், சிவில் தான் அடித்தளம்.
சிவில் தான்.
அது இல்லாமல் நம்மளால் பண்ண முடியாது. எங்களுடைய வேலையே வந்து அந்த சிவில் கீழே முடிச்சுட்டு நாங்கள் சொல்லுவோம், அந்த ஃபினிஷ் ஃப்ளோர் லெவல்னு சொல்லுவோம். அதுக்கு மேலே தான் எங்களோட வேலைகள். அதுக்கு கீழே வர்றது எல்லாமே, அதாவது பூமியுடைய அந்த இவ்வளோ லோடையும் எடுக்கக்கூடிய அந்த வேலைப்பாட்களை செய்கிறது சிவில் தான், சிவில். ஆனால் சிவிலும் நாங்களும் சேர்ந்து தான் பண்ணிட்டு இருக்கோம். PEB வந்து பார்த்தீங்கன்னா கவரிங்ஸ் ஃபுல்லாகவே நீங்கள் ஃபுல்லாக என்ன தான் நீங்கள் கட்டினாலும் ஒரு 10 அடிக்கு செவுரு எழுப்பி தான் ஆகணும். இப்போ நீங்கள் ஒரு 25 அடிக்கு வந்து, இல்லை 25 அடி, 30 அடி, இல்லை 50 அடி கூட ஒரு ஷெட்டு போடுறீங்க அப்படின்னாலும் 10 அடிக்கு அந்த செவுரு கட்டி தான் ஆகணும்.
சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு அதுக்கு மேல தான்
ஆமாம். ஏன்னா மக்களுடைய மைண்ட் செட் எப்படின்னா அந்த சேஃப்டின்ற ஒரு கான்செப்ட் இருக்கும்ல. நீங்கள் என்ன தான் சீட்டு போட்டு ஷீட்டை போட்டாலும் நாளைக்கு அவன் எப்படியாவது உள்ளே வந்துட மாட்டானா, ஒரு சேஃப்டி இருக்குமா அப்படின்ற ஒரு ஆஸ்பெக்ட் இன்னும் இருக்குது மக்கள்கிட்ட வந்துட்டு. இன்னும் அந்த சேஃப்டி இது இருக்க தான் செய்யுது. அதனால அந்த 10 அடிக்கு சிவில் இல்லாமல் செய்ய முடியாது சார். சிவில் வந்து தான் அடித்தளம்.
சர்ச்சோட கன்வென்ஷன் ஹாலாக இருக்கட்டும், இல்லை காலேஜோட ஆடிட்டோரியமாக இருக்கட்டும், இது எல்லாமே இன்னைக்கு வந்து நிறைய PEB மெத்தடில் தான் போகிறாங்க. ஒரு கொடவுன் கட்டுறதுக்கும் ஒரு கன்வென்ஷன் ஹால் பிபியில் கட்டுறதுக்கும் என்ன வித்தியாசம்?
இன்னைக்கு வந்து எல்லாருமே ஃபாஸ்ட் மூவிங் சார். எல்லாருமே வந்து எல்லாருக்குமே வந்து உடனே வேணும். நம்மளே ஒரு விஷயத்த ஒரு ஆர்டர் போட்டோம்னா நம்மளாலே பொறுக்க முடியல, ஒரு 10 நிமிஷம் கூட பொறுக்க முடியாது, எப்போ வந்து சேருன்றது. அந்த மாதிரி காலகட்டத்தில் ஓடிட்டு இருக்கோம் இன்றைக்கி. சரி, அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் PEB plays a major role in fast construction, very fast construction. சரி, இதில் இங்கேயும் அங்கேயும் என்ன வேறுபடுது அப்படின்னா, மேனுஃபேக்சரிங் செக்டார்ஸோ இல்லை வேர் ஹவுசஸோ நீங்கள் பார்க்கும்போது பெருசாக அழகு சார்ந்த விஷயமா பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் ஒரு ஷெட்டை கட்டி விட்டுட்டா போதும், உள்ளே வந்து பொருளை வச்சுக்க போகிறாங்க, இல்லை உள்ள மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு போகிறாங்க, எல்லாமே பண்ண போகிறாங்க. நீங்கள் அதே ஆடிட்டோரியம் வரும்போது வெளித்தோற்றம், உள்தோற்றம், அதாவது நீங்கள் நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்க்கணும். நீங்கள் நிறைய கல்யாண மண்டபங்கள்லாம் நாங்கள் வந்துட்டு இரும்பில் கட்டியிருக்கோம். ஆனால் எந்த கல்யாண மண்டபத்தை நீங்கள் பார்த்தாலும் இது இரும்பில் தான் கட்டியிருக்கோமானா தெரியாது.
தெரியாது.
ஏன்னா அதை கட்டி முடிச்சதுக்கப்புறம் வெளித்தோற்றத்தை வந்து மாற்றிடுவாங்க. ஸோ அது வந்து வெளித்தோற்றத்தை மாற்றிக்கலாம். நீங்கள் ஒரு உள்ளவும் மாற்றிடலாம்.
வெளித்தோற்றமும் உள் தோற்றமும் மாத்திரம் இன்டீரியர்ஸ்.
நீங்கள் இன்றைக்கி கல்யாண மண்டபத்தை நாங்களே வந்து இன்றைக்கி நிறைய கல்யாண மண்டபம் பண்ணியிருக்கோம். அந்த கல்யாண மண்டபத்தில் கல்யாண மண்டபம் பண்ணியிருக்கோம். நீங்கள் சொல்கிற மாதிரி ஆடிட்டோரியம்ஸ் நாங்கள் பண்ணியிருக்கோம், மருத்துவமனைகள் நாங்கள் பண்ணியிருக்கிறோம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நாங்கள் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அந்த தோற்றம் வந்து இரும்பில் பண்ணதாகவே இருக்காது. ஸோ அது அடிஷ்னல் அந்த இன்டீரியர் திங்ஸை வச்சு கவர் பண்ணதுனால இது ரெண்டு தான் வித்தியாசம். மற்றபடி ஸ்கெலிட்டன் சொல்லுவாங்க இல்லையா, மெயின் பொருட்கள் அது எல்லாமே இதுதான், இந்த இரும்பை கொண்டு பண்ணது தான் அதெல்லாம்.
ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம வந்து ஒரு பிபியில் ஆடிட்டோரியம் கன்வென்ஷன் ஹால் கெட்ட போது ஒன்று வந்து நீங்கள் வந்து சொல்கிறீங்க அந்த டைம் வந்து ஃபாஸ்ட்டாக இதில் வந்து மற்றபடி வந்து எக்ஸ்பென்ஸ் அப்படின்னு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் எக்ஸ்பென்ஸ் இருக்குல்ல, அதில் ஏதாவது வேரியேஷன் இருக்கா? இல்லை இந்த ரெண்டுத்துக்குமே சரிசமமான அமௌண்ட் தான் நம்ம செலவு பண்ண போறோமா?
பொருளில் வந்து வித்தியாசம் பெருசாக இல்லை சார். இதில் எங்கே உங்களுக்கு வருது அப்படின்னா, அந்த டைம் டியூரேஷன் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களோட லேபர் காஸ்ட் கம்மியாகும். இன்றைக்கி நம்ம சிவிலில் வந்து ஒரு பில்டிங் பண்ணுறோம் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 6 மாதம் ஆகும் அப்படின்னா, அதே எங்களால் ஒரு 3 மாதத்தில் முடிக்க முடியும். ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, அந்த 3 மாதத்துக்கு உண்டான அந்த லேபர் காஸ்ட் உங்களுக்கு இங்கே ரெடியூஸ் ஆகுது.
லேபர் காஸ்ட்
இன்னொரு விஷயம் என்னென்னா, சிவிலை பொறுத்த வரைக்கும் அது நாளைக்கு அது தேவையில்லை அப்படின்னா நீங்கள் இடிச்சிட்டிங்கன்னா அது ரப்பீஸ் தான். இது அப்படி கிடையாது. நீங்கள் இதே அப்படியே திருப்பி ரீயூஸும் பண்ணிக்கலாம் ஸ்டீலை பொறுத்த வரைக்கும். நான் அதுக்கு அந்த விஷயம் சொல்லும்போது தான் ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்போ 2019 கோவிட் வந்தது இல்லையா? கோவிடில் வந்து ஒரு எக்ஸாம்பிள் வந்து ஒரு 40 ரூபா ஸ்டீல் வித்துட்டுன்னு வச்சுங்களேன். அப்போ வந்து ஸ்கிராப் வந்து ஒரு 12 ரூபா, 14 ரூபா. ஸோ புதுசாக வாங்கினது 40 ரூபா, ஸ்கிராப் வந்து ஒரு 14 ரூபா. நான் அப்போ தான் வந்துட்டு அந்த 50% இன்க்ரீஸ் ஆச்சுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா அந்த கோவிட். அந்த கோவிடுக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னா, இரும்பினுடைய விலை வந்து ஒரு 60 ரூபா ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு ஸ்கிராப்னோட விலையே வந்துட்டு வந்து உங்களுக்கு 30 ரூபா, 35 ரூபா ஆச்சு. ஸோ நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண காசு, அந்த இரும்பில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண காசு அது அங்கே தான் இருக்குது. ஸோ இன்றைக்கி நீங்கள் வந்து ஒரு ஷெட்டு கட்டுறீங்க அப்படின்னா, நாளைக்கு வந்து ஒரு இந்த இடத்துல வேண்டாம் எனக்கு எடுத்துகிட்டு போய் வேறு வைக்கணும்னாலும் எந்த பொருளும் டேமேஜே இல்லாமல் அப்படியே கொண்டு போய் நம்ம வைக்கலாம். ஏன்னா இது எல்லாமே வந்துட்டு எங்களோட டெக்னிக்கல் லாங்குவேஜ் நாங்கள் சொல்லணும்னா எல்லாமே போல்ட் கனெக்ஷன் சிஸ்டம். அதுதான் அந்த ப்ரீ இன்ஜினியர் பில்டிங்ஸ்ன்றது. ஸோ எல்லாமே எங்களோட இடத்துல வந்து நாங்கள் தயாரிச்சுட்டு சைட்டில் கொண்டு போயிட்டு அசம்பிளிங் மட்டும்தான் நம்ம பண்ணுறோம். ஸோ நாளைக்கு அதே விஷயத்த நீங்கள் பிரித்து திருப்பி எடுத்து போய் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது ஒரு advantage. So fast construction, labour cost உங்களுக்கு கம்மியாகும், and reusable the material.
PEB அப்படிங்கிறதுல இண்டஸ்ட்ரீஸ் எப்படி கட்டுறது, எப்படி வந்து பெரிய ஆடிட்டோரியம் கட்டிட்டு இருக்கோம், இதெல்லாம் பத்தி நம்ம பேசணும். இன்னும் பல சுவாரஸ்யமான கேள்விகளை வந்து விஜுகுமார் சார்ட்ட வந்து நம்ம கேட்க போறோம். Stay tuned, more informations are coming.